நம்ம ஆர்டர் பண்ண நேச்சுரல் கிளே வந்துருச்சு. இது வந்து இந்த மாதிரி பேக்கில் வந்து எங்களுக்கு ஆன்லைனில் கிடச்சிது.
இதை பார்த்தா விநாயகர் மாதிரி தெரியல.
விநாயகருக்கு ஒரு தொப்புள் ஓட்டை போட்டிருக்கா. சரி, நீங்கள் இப்போ பண்ணுங்க ஒன்று, உங்களுக்கு வந்து அப்புறம் சேலஞ்ச் வரும்.
எனக்கு தெரியாது, அதை நானே ஒத்துக்கிறேனே.
அப்போ வந்து பேசக்கூடாது. மூவி ரிலீஸ் மாதிரி நாங்கள் எங்களோட விநாயகரை ரிலீஸ் பண்ண போகிறோம்.
இங்கே தானே.
டடன் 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 டடன்.
ஹாய் மக்களே, இங்கே பாருங்கள். ஒரு வழியாக வந்து விநாயகரை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இது முடிச்சிட்டாங்க அம்மாவும் பொண்ணும்.
வந்து சரி, எங்கள் ரெண்டு பேரோட கோலத்தில் வந்து யாரோடது பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுங்கள்.
இல்லை, இங்கே ஒரு கேரக்டர் பார்த்தீங்க எப்படி நிற்கிதுன்னு, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு மூஞ்சி எப்படி வச்சுட்டு இருக்கு பார்த்தீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Tamil Momin Pattaya channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இங்கே தாய்லாந்தில் நாங்கள் எப்படி விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணுவோன்னு பார்க்கலாம். நம்ம ஊர்லலாம் வந்து விநாயகர் வேணும்னா கடைக்கு போனாலே கிடைக்கும். நமக்கு என்ன சைஸ், என்ன ஷேப்பில், எந்த மாதிரி வேணும் விநாயகர் சொல்லிட்டு நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் இங்கே வந்து எங்களுக்கு அந்த ஆப்ஷன் கிடையாது. ஸோ நாங்களே வந்து க்ளே வாங்கிட்டு அதுக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி விநாயகர் செஞ்சு நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து விநாயகர் நம்ம க்ளேல தான் பண்ண போகிறோம். ஃபைனலாக வந்து விநாயகர் விநாயகர் மாதிரி தான் இருக்காரா இல்லை வேறு மாதிரி இருக்காரான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆர்டர் பண்ண நேச்சுரல் கிளே வந்துருச்சு. இது வந்து இந்த மாதிரி பேக்கில் வந்து எங்களுக்கு ஆன்லைனில் கிடச்சிது. ஸோ நான் வந்து இதில் பண்ண போகிறேன். லக்கி வந்து ஏர் ட்ரை கிளேயில் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கா. பார்க்கலாம் யாரோட விநாயகர் வந்து விநாயகர் மாதிரி வராங்களா இல்லை வேறு மாதிரி வராங்களான்னு சொல்லி பார்க்கலாம் ஃபைனலாக.
கைஸ் இங்கே பாருங்கள், ரெண்டு அம்மாவும் பொண்ணும் போட்டி போட்டுட்டு விநாயகர் பண்ணுறாங்க. ஃபைனலாக முடிஞ்சு வரும்போது பார்த்தா தான் தெரியும் யாரோட விநாயகர் விநாயகராக இருக்கார். இங்கே ஃபஸ்ட்டு இந்த கேரக்டர் என்ன பண்ணுற விநாயகரை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வருவோம்.
என்கரேஜ் பண்ணணும், இவி என்கரேஜ் பண்ணணும்.
அதுக்கு என்ன பண்ணிட்டா போச்சு. அவ என்ன குளோப் மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்கா.
வயிறு கொழக்கட்டை சாப்பிட்றதுக்கு முன்னாடி விநாயகரோட வயிறு வந்து கொழக்கட்டை மாதிரி ஆயிருச்சு.
வயிறா அது கொலக்கட்டை மாதிரி ஆயிடுச்சே.
இங்க பாருங்க என்னாச்சாங்க
லக்கி, இது என்ன லக்கி?
விநாயகர் ஏதோ
விநாயகரா? இதை பார்த்தா விநாயகர் மாதிரி தெரியல.
விநாயகருக்கு ஒரு தொப்புள் ஓட்டை போட்டிருக்கா.
இல்ல, அது அப்படிதான் இருக்கு. நீங்க இங்க பாருங்க, இது என்ன நினைக்கிறீங்க?
அம்மா வேணாம், விநாயகர் அப்படி சொல்லக்கூடாதுன்னு அமைதியா இருக்கணும்.
ஏய், அது வந்து 6 பேக்.
ஏன் தன்யா, நீ விநாயகர் பார்த்து பண்ணாலே தப்பா தான் பண்ணுவேன், என்ன பார்க்காம பண்ணிட்டு இருக்க?
இல்லை, நடுவில் நான் அப்போ ஃபோனில் பார்த்துக்கிறேன்.
ஓ, அங்க பிட் அடிச்சிட்டு இருக்கியா?
நானும் போன் வச்சுட்டு இருக்கேன்.
தெரியுது, பார்த்தாலே தெரியுது. இதை பார்த்தா எனக்கு விநாயகர் மாதிரி தெரியலையே, ஸ்னோமேன் மாதிரி தெரியுதே. இது என்னது இது? திருப்புன்னு பூணூலா அது? ஏதோ ஒயிட் கலரெல்லாம் போட்டிருக்காரு விநாயகர்.
பூணூல் போட்டிருக்கேன்.
விநாயகரோட தலையை கொஞ்சம் திருப்பி காட்டுங்க.
இன்னும் வந்து ஃபேஸ் ரெடி ஆகல.
விநாயகர்னால என்னால் எதுவும் சொல்ல முடியல, அமைதியாக இருக்கேன் நான். இங்கே ஒரு ஸ்னோமேன் விநாயகர் ரெடி ஆகிட்டு இருக்காரு.
இந்தா
இவர் என்ன விநாயகர்னு எனக்கு தெரியல.
இவர் வந்து என்னோட
நான் அப்பயும் சொல்கிறேன், கடையில் வாங்கிக்கலாம் கடையில் வாங்கிக்கலாம்.
எங்க இங்கே கடையில் விற்கும்?
விற்கிறத வாங்கிக்க வேண்டியதுதான்.
விற்கவே விற்காதுன்னா எப்படி?
இல்லையே,
சரி நீங்கள் இப்போ பண்ணுங்க ஒன்று, உங்களுக்கு வந்து அப்புறம் சேலஞ்ச் வரும்.
எனக்கு தெரியாது, அதை நானே ஒத்துக்கிறேனே.
அப்போ வந்து பேசக்கூடாது.
எங்க தனியா ரொம்ப நேரமாக பண்ணிட்டு இருக்கே, கொஞ்சம் காட்டு பார்ப்போம். மக்களே இதை பாருங்க, இவர் தான் விநாயகர் அம்மா.
நான் அக்கா நினைச்சேன் அம்மா நல்லா பண்ணுவாங்க.
ஏய் என்ன இவ்வளோ நாள் நான் வச்சு இல்லை
இப்போ நான் ஒத்துக்கிறேன், நான் என்ன நல்லா பண்ணிக்கிறேன்.
எங்க ஓ விநாயகர் காட்டு.
இவ்வளோ
இந்த விநாயகருக்கு ஃப்ரண்ட் எது பேக் எதுன்னே தெரியலையே. அது என்ன குடுமியா போனி டெய்லா? போனி டெய்ல் போட்ட விநாயகர்.
ஏய் இவ்வளோ வருஷம் வந்து நான் செஞ்ச விநாயகர் வச்சு தான் நம்ம சாமி கும்பிட்டுருக்குறோம். ஃபைனலாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், அதுதான் முக்கியம்.
மக்களே, இதை நாங்கள் வந்து பண்ணிட்டு ஃப்ரண்ட்டில் வந்து விநாயகர்னு எழுதி ஒட்டிடுவோம். நீங்கள் எல்லாரும் அது விநாயகர் நம்பணும். இங்கே பாருங்கள், ஒரு கேரக்டர் வந்து விநாயகரை முடிச்சிட்டாங்க. இப்போ நமக்கெல்லாம் காட்ட போகிறாங்க. எல்லாரும் மனசை ரொம்ப தைரியமாக்கிக்கோங்க. இங்கே தானே
மூவி ரிலீஸ் மாதிரி நாங்கள் எங்களோட விநாயகரை ரிலீஸ் பண்ண போகிறோம். டடன் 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 டன் டடை.
பரவாயில்ல, விநாயகர் மாதிரி தான் இருக்கார் பார்க்குறதுக்கு.
எப்படி இருக்காங்க விநாயகர்? விநாயகரோட ஃப்ரெண்டு ரேட் இருக்கு.
ரேட் வந்து விநாயகரோட ஃப்ரெண்டா? வாகனம் இல்லையா?
அப்புறம்
அது என்னது எல்லோ கலராக இருக்குது, அது என்னது? அது
பசிச்சா மோதகம் இருக்கு, கொழுக்கட்டை இருக்கு சாப்பிட்றதுக்கு.
அதுக்கு பேர் என்ன சொன்னால் மோதிரமா?
மோதகம்
மோதகமா? இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
அது ஹிந்தியில் அப்படின்னு நினைக்கிறேன்.
லக்கியோட விநாயகர் ரெடி ஆகிட்டாரு. இங்கே லக்கி டேர்ன் பண்ணி காட்டுங்க எல்லாத்துக்கும். அடா அடா அடா, பயங்கர மாடர்னாக இருக்கார் இந்த விநாயகர். கலர்ஃபுல்லாக வேறு இருக்காரே, சூப்பராக இருக்கு லக்கி.
Thank you.
Okay மக்கள், இங்கே பாருங்கள், ஃபைனலாக வந்து நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு 2 விநாயகர் ரெடி ஆகிட்டாங்க. ஒன்று வந்து modern Vinayagar made by Lucky, இன்னொன்று வந்து traditional Vinayagar made by Dhanya.
Actually எனக்கு வந்து லக்கி பண்ண விநாயகர் ரொம்ப பிடிச்சிருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்காங்க.
ஆமாம், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு இந்த 2 விநாயகரில் எது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் மக்களே, இங்கே பாருங்கள், ஒரு வழியாக வந்து விநாயகரை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இது முடிச்சிட்டாங்க அம்மாவும் பொண்ணும். இங்கே பார்த்தீங்களா, இப்போ அடுத்த டாஸ்க்குக்கு வந்து ரெடி ஆகிட்டாங்க. அடுத்த டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா கோலம் டாஸ்க். பயங்கரமாக ஏதோ பண்ணுறாங்க. ஆனால் இது நானே பண்ணுவேனே.
டிசைன் பார்க்க கொஞ்சம் கேவலமாக தான் இருக்குது. முடிஞ்சு வரும்போது தான் தெரியும் இது கோலமாக வருதா இல்லை அலங்கோலமாக வருதான்னு.
இல்லை, இங்கே ஒரு கேரக்டர் பார்த்தீங்க எப்படி நிற்கிதுன்னு, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு மூஞ்சி எப்படி வச்சுட்டு இருக்கு பார்த்தீங்களா? இப்போ நான் நேற்று நைட்லேருந்து அம்மாவும் பொண்ணும் கொடுத்த பில்டப்புக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கோலம் போட்டு இன்றைக்கி இந்த வீட்டவே அப்படியே ஆச்சரியப்படுத்திடுவாங்கன்னு நினச்சேங்க. இவங்க கொடுத்த பில்டப்புக்கு குறைஞ்சது ஒரு 1000 புள்ளி வச்சு கோலம் போட்டுருவாங்கன்னு நினச்சேன். ஆளுக்கு தனித்தனியாக 2 கோலம் போட்டிருக்காங்க. இப்போ அந்த 2 கோலத்தையும் நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். மனசை வந்து திடப்படுத்திக்கங்க.
திடப்படுத்து. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாவு வச்சு, மாவு கரைச்சி அந்த துணி வச்சு கோலம் போடுறது வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். கோலம் நான் போடுவேன், ஆனால் இதில் நான் பண்ணது கிடையாது.
நான் கூட போடுவேன்.
ஆனால் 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 மக்களே, நான் எல்லாத்தையுமே மன்னிச்சிருவேன்.
அந்த ஒரு கேரக்டர் ஒளிஞ்சிருக்கு.
நேற்று நைட்டு அம்மாவும் பொண்ணும் நைட்டு 9 மணிக்கு ஒரு பில்டப் கொடுத்தாங்க பாருங்க. ஏதோ அரிசி மாவு இல்லையாம்மா, நான் வாங்கிட்டு வரலையாம்மா, அதனால இவங்க போடக்கூடிய கோலத்தை நான் ஸ்பாயில் பண்ணிட்டேனாமா, அப்படி இப்படின்னு சொல்லி நான் 9 மணிக்கு போய் பல கடை ஏறி இறங்கி உங்களுக்கு வேண்டி நான் 10 மணிக்கு மாவு வாங்கிட்டு வந்து கொடுத்தேங்க.
அது உண்மை.
சரி, நேற்று நைட்டு போடல, டைம் ஆயிடுச்சு, இன்னைக்கு காலையில் போடுறேன் அப்படின்னாங்க. சரி ஓகே, பட்டை கிளப்பிடுவாங்க போல தெரியுது அப்படின்னு நினச்சி நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அப்படிப்பட்ட கோலத்தை தான் நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். உங்களுக்கு ஒன் பை ஒன்று நான் காட்டுறேன். மனசை திடமாக்கிக்கோங்க. டொன்டொடைன் பார்த்தீங்களா, இதுதான் நம்பர் 1 கோலம். இந்த கோலத்தோட ஓனர் வந்து தன்யா. இதை தான் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து ஒட்டிட்டு இருந்தா போல தெரியுது. இங்கே பாருங்க, இது என்ன ஷேப்னே எனக்கு தெரியல.
இதுதான் காலையில.
நானும் காலையிலேருந்து எல்லா ஆங்கிளையும் பார்க்குறேன், என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அது என்ன சைடில் 2 டிசைனு
அது வந்து தோரணம் மாதிரி.
தோரணம், அதில் நான் தான்
கோலத்துல யூஸ்வலி வந்து கோலம் போடும்போது இந்த மாதிரி சைட்ல மேலெல்லாம் போடுவாங்க.
போடுவாங்க. ஃபர்ஸ்ட் இது கோலமா?
கோலம் தான். நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். அந்த மாவு கரைச்சி அந்த துணி வச்சு போடுறதுல. நீங்கள் வந்து இதை எனக்கு அப்ரிஷியேட் தான் பண்ணணும்.
நீ ட்ரை பண்ணியிருக்க, இதை எவன் க்ளீன் பண்ணுறது இப்போ?
அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். கோலம்
இதுதான் மக்களே தன்யாவோட கோலம். இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாரும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
இது மாதிரி அழகாக வந்து கோலம் போடுறதுக்கு டிப்ஸ் வேணால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து 5 மினிட்ஸில் அழகாக எப்படி கோலம் போடுறதுன்னு உங்களுக்கு நான் டீச் பண்ணுறேன்.
I think இந்த வருஷத்தோட மெயினான ட்ராலில் வந்து இந்த கோலம் கன்ஃபார்மாக இருக்கும்.
மீம் கிரியேட்டர்ஸ்க்கெலாம் நான் வந்து கண்டென்ட் கொடுத்துருக்கேன்.
மக்களை, இப்போ நம்ம அந்த நெக்ஸ்ட் கோலத்தை ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த கோலம் வந்து போட்டது இந்த கேரக்டர். இப்போ பாருங்க, கோலத்தை காட்டுறேன். இதுதான் கோலமாமா.
நாங்கள் கோலம் போடல, பெயிண்ட் பண்ணியிருக்கோம்.
இது என்னடா இது? இது எது முன்னாடி எது பின்னாடின்னு எனக்கு தெரியலையே. அதை கண்டுபிடிக்கிறதுக்கே 3 நாள் ஆக மாட்டிருக்கு.
இல்லை, அந்த என் கோலம் இருக்குல்ல, அதை காப்பி பண்ணியிருக்கு பாருங்க.
அதோட காப்பியா?
சைடில் அந்த 2, அப்புறம் நடுவில் நான் லைக் அந்த எக்ஸ்ட்ரால இப்படி இப்படி 3 குடுமி மாதிரி போட்டிருக்கேன்.
அதை பார்த்தேன்.
அதுதான்.
ஓ, அதுதானா இது?
அதனால எங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு சாயந்தரமே வந்து நீங்க gift தரீங்க.
ரெண்டு பேரும் ஒரே இடத்துல கிறுக்கி இருந்தா கூட ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ரெண்டு பேரும் ரெண்டு இடத்துல கிறுக்கி இருக்கீங்க, இது எவன் க்ளீன் பண்றது?
வந்து சரி, எங்க ரெண்டு பேரோட கோலத்துல வந்து யாரோடது பெஸ்டா இருக்குன்னு சொல்லுங்க.
சரி, இது கூட குழந்தை மன்னிச்சு விட்டுறலான்னு விடுங்க. எங்க இருங்க, இங்க பாருங்க, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நடு வாசல்ல இப்படி ஒரு கோலத்தை பார்த்தா எவ்வளோ டென்ஷன் ஆவீங்க. அந்த மனநிலையில தான் இன்னைக்கு நான் இருக்கேன்.
என்ன தன்யா, ரொம்ப நேரமாக பண்ணிட்டு இருக்க? சமையல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு. அப்பளம் மட்டும் பொரிச்சா போதும்.
Okay super.
மற்றதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
சரி, அப்போ
சாம்பார், வடை, உருளைக்கிழங்கு, சுண்டல், கொழுக்கட்டை, எள்ளுருண்டை,
அது கொள்ளுக்கட்டை இல்லை, கொலக்கட்டை.
கொழுக்கட்டை, அப்பளம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
சரி, ஓகே ஓகே மக்கள், இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு படையல் வச்சு நாங்கள் பூஜையை முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் வந்து எங்கள் வீட்டில் வந்து இதெல்லாம் தான். கொலக்கட்டை, ரெண்டு வகையான கொலக்கட்டை, எள்ளு கொலக்கட்டை, பால் கொலக்கட்டை, எள்ளு உருண்டை, வடை, கிழங்கு, சுண்டல், சாம்பார் சாப்பாடு, அப்பளம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் happy Vinayagar Chaturthi.
Happy Vinayagar Chaturthi. Okay guys, videos பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தாய்லாந்தில் வந்து என்ன மாதிரி கண்டென்ட்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் இன்புட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் ஃப்யூச்சரில் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ பண்ண பிளான் பண்ணுறோம்.
உங்கள் இன்புட். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.
Thank you.